பிரேக்கெட்டுக்குள்ளே 99 கழித்தல் 90 வகுத்தல் வர்க்க மூலம் 9. இந்த கேள்விகள் பார்க்குறதுக்கு எங்களுக்கு என்னதான் வர்க்க மூலம் இருந்தாலும் இது Bodmas ரூல் சம்மந்தப்பட்டது கேள்விதான். போட்மேஸ்ண்டா தெரியும், மேலே இருந்து Bodmas ஆர்டர்லாம் நாங்கள் கேள்வி கட்டாயம் செய்யணும். வர்க்க மூலம் இருந்தாலும் சரி என்ன இருந்தாலும் சரி செய்யணும். முதல்ல பிரேக்கெட், அடுத்தது ஆஃப், இதுக்குள்ளே தான் எக்ஸ் வர்க்கம் வர்க்க மூலம் எல்லாமே வரும். அடுத்தது வகுத்தல் பெருக்கல் கூட்டல் கழித்தல், இந்த ஆர்டரில் செய்யணும். அதை பயன்படுத்தி இதை பார்ப்போம் நாங்கள். அதுக்கு முன்னுக்கு மேலோட்டமாக இந்த கேள்வியை நாங்கள் வளமையாக செய்கிற மாதிரி இதுகளை செய்து பார்ப்போம். இப்போ இந்த கேள்வி செய்கிறதுக்கு எங்களுக்கு Bodmas ரூல் தான் தேவை. அந்த ரூலை பயன்படுத்தி செய்வோம் நாங்கள். முதல்ல பிரேக்கெட் இருந்தால் பிரேக்கெட் தான் முதல்ல செய்யணும். இங்கே பிரேக்கெட் இருக்குது, அதனால் பிரேக்கெட்டை முதல்ல செய்வோம். 22ஐயும் 20ஐயும் கூட்டினா 44 வகுத்தல் 2. இது ஒரு சின்ன கேள்வி தான், பக்கம் எழுதிடலாம். 22 ரெண்டாவது, இப்போ இனி வகுத்தல் செய்யலாம், இனி வகுத்தல் செய்யலாம். அப்போ 22 ரெண்டாவது வகுத்தோம்னா 22. அப்போ இதுக்குரிய விட வந்து 22. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியும் பார்த்தோம்னா இதில் பெருக்கல் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். முதல்ல பிரேக்கெட்டு செய்வோம். 33லேருந்து 30 கழித்தல் இருக்கிறபடியாக 30 கழிப்போம். கழித்த 3 பெருக்கல் 3, அவ்வளோதான். இப்போ பெருக்கல் செய்தோம்னா 3 3 9. இது சின்ன கேள்வி தான், இதை இலகுவாக செய்திடலாம். இப்போ நாங்கள் மூன்றாவது கேள்வி நாலாவது கேள்விக்கு போகும்போது தான் கொஞ்சம் வேலை வர்க்க மூலங்கள் சம்மந்தப்படுது. இங்கேயும் அதே மாதிரியே பிரேக்கெட்டை முதல்ல செய்வோம் நாங்கள். இங்கேயும் அதே மாதிரியே பிரேக்கெட்டை முதல்ல செய்தோம்னா பிரேக்கெட்டும் இருக்குது வர்க்க மூலமும் இருக்குது. பிரேக்கெட்டோ வர்க்க மூலமும் செய்யணும்டா வர்க்க மூலம் வந்து ரெண்டாவதாக தான் இருக்குது, பிரேக்கெட் தான் முதலாவதாக இருக்குது. அப்போ முதலாவதாக பிரேக்கெட்டை செய்துட்டு தான் வர்க்க மூலத்துக்கு போகணும். அப்போ பிரேக்கெட்டை செய்துட்டு பிரேக்கெட்டுக்கு அடுத்து தான் வர்க்க மூலம், அதனால் பிரேக்கெட்டை முதல்ல செய்வோம். 44லேருந்து 40 கழிச்சா 4 கழித்தல் வர்க்க மூலம் 4. வர்க்க மூலம் 4க்குரிய பெருமானம் எல்லாருக்கும் தெரியும். 2 ரெண்டாவது பிரிக்கினா தான் 4 வரும். அப்போ 4ன்ற வர்க்க மூலம்னா 2ன்ற வர்க்கம் தான் 4. இதை வர்க்க மூலம் எடுத்தால் இதையும் வர்க்க மூலம் எடுத்தால் வர்க்கமும் வர்க்க மூலம் வெட்டுப்பட்டால் 2 தான் விட. 4ன்ற வர்க்க மூலம் 2, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ 4லேருந்து 2 கழிச்சா விட 2. இதே மாதிரி இதை செய்ய போகிறோம். இதை செய்கிறதும் வர்க்க மூலமும் இருக்குது பிரேக்கெட்டும் இருக்குது, வர்க்க மூலமும் இருக்குது பிரேக்கெட்டும் இருக்குது. வர்க்க மூலமாக பிரேக்கெட்டாக செய்யணும்டா பிரேக்கெட் தான் முதல்ல செய்யணும், அடுத்ததான் வர்க்க மூலம் செய்யணும். இப்போ நாங்கள் வர்க்க மூலத்தை செய்கிறதுக்கு முன்னுக்கு பிரேக்கெட்டை செய்வோம். வர்க்க மூலத்தை செய்கிறதுக்கு முன்னுக்கு பிரேக்கெட்டை செய்யணும். நாங்கள் பிரேக்கெட்டை செய்வோம். இப்போ இதில் பிரேக்கெட்டை செய்தோம்னா 99லேருந்து 90 கழிக்கணும். 99லேருந்து 90 கழிச்சா 9 வகுத்தல் வர்க்க மூலம் 9. வர்க்க மூலம் 9 என்ற பெருமானம் எல்லாருக்கும் தெரியும். 3, அதாவது 3ன்ற வர்க்கம் தான் 9. 9 வர்க்க மூலம் எடுத்தால் 3ஐயும் வர்க்க மூலம் எடுத்தால் வர்க்கமும் வர்க்க மூலம் வெட்டுப்பட்ட விட வந்து 3. அப்போ 9 வகுத்தல் 3. இப்போ ஆக மொத்தத்தில் 9 மூன்றாவது வகுக்கணும். 9 மூன்றாவது வகுத்தோம்னா எல்லாருக்கும் தெரியும் 3. இதுக்குரிய விட வந்து 3. வர்க்க மூலமும் பிராக்கெட்டும் இருக்கும்போது பிராக்கெட்டு தான் முதல் செய்யணும், அதுதான் முக்கியம். அதுக்காண்டி தான் இந்த கேள்வியை பார்த்து நாங்கள் இதை பயன்படுத்தி இந்த கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்க. வர்க்க மூலமும் இருக்குது, இங்கேயும் வர்க்க மூலம் இருக்குது, கழித்தலும் இருக்குது, பெருக்கலும் இருக்குது. இதுக்குரிய விடை என்னென்னு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நான் விட தாரேன். இதுக்குரிய விடையை முதலாவது விட, ரெண்டாவது விட, ரெண்டு விட தாரன். அதுக்குள்ளே இந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விட வந்து 40, ரெண்டாவது விட வந்து 1. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். 40ஆ 1ஆ பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலியோடு சந்திப்போம். நன்றி.